அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரியனை விழுங்கும் பாம்பு. சூரிய கிரகணத்தன்று என்ன செய்ய வேண்டும், அப்படி செய்வதால் என்னென்ன வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், மிக சிறப்பான சந்தர்ப்பங்கள் எந்தெந்த விஷயங்களில் அமையும் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. பொதுவாக சூரிய கிரகணத்தன்று சூரியனை விழுங்கும் பாம்பு என்று ஏன் சொல்லப்படுகிறது என்றால், நிச்சயமாக சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகமான ராகு கேது உருவாகுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது சூரியனும் சந்திரனும் தான். ஏனென்றால் ராகு கேது ஒரே கிரகமாக இருந்த சூழலில் தலை தனியாக உடல் தனியாக துண்டிக்கப்படும் போது இருவேறு கிரகங்களாக மாறுவதோடு மட்டுமல்லாது பாம்புவின் தலைப்பகுதியும் வால் பகுதியும் தலையில்லாத இடத்திற்கு பாம்புவின் உடலும் உடலில்லாத தலைக்கு பாம்புவின் தலையும் கொடுத்து ராகு கேது என்ற இரு கிரகங்கள் உருவாகிறது. இந்த நிகழ்வுக்கு மிக முக்கிய காரணமாக அமைவது அந்த வேளையில் அமிர்தத்தை கொடுத்து கொண்டிருக்கும் போது இறைவனும் கூட தன்னுடைய ஆற்றலை இழந்திருக்கிறார். ஆனால் சூரியனும் சந்திரனும் இறைவனை எச்சரிக்க அதை உணர்ந்து அமிர்தத்தை கொடுக்கக்கூடிய வேளையில்தான் அந்த அசுரர் பெற்று பருகக்கூடிய வேளையில் இறைவன் மோகினி அவதாரத்தில் இருந்த விஷ்ணு தலை தனியாக உடல் தனியாக வேறு வேறு திசையில் அவற்றை வெட்டி சாய்க்கிறார். அதன் அடிப்படையில் தான் இந்த ராகு கேது உருவாகிறது. அதற்கு பிறகு கடுமையாக வரமிருந்து இறைவனிடம் கிரக அந்தஸ்து பெறக்கூடிய இந்த ராகு கேது எவ்வளவுதான் மனித வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் சுக்கிரனுக்கு இணையாக கொடுக்கக்கூடிய பலனை ராகு பெற்றிருந்தாலும் சந்திரனுக்கு இணையாக மன வலிமையையும் மனத்துவத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேது பெற்றிருந்தாலும் கூட இந்த நிகழ்வு அவர்களை பாதிப்பதால் எப்போதுமே சூரியனையும் சந்திரனையும் மட்டும் பழிவாங்கக்கூடிய நிகழ்வாக சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. சந்திரனை பழிவாங்கும் நிகழ்வாக சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. சூரிய கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழக்கிறார், சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் வலுவிழக்கிறார். தற்போது சூரிய கிரகணம் 21ஆம் தேதி வரக்கூடிய வேளையில் இரவு 11 மணிக்கு துவங்கி அதிகாலை 3:30 மணி வரை இந்த கிரகணம் நீடிக்கிறது. இந்த வேளையில் கவனத்துடன் இருந்தால் நிச்சயமாக பல சிரமங்கள் குறைவதோடு கிரகண பாதிப்புகள் விலகுவதோடு நன்மை நிறைவாக கிடைக்கும். இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால், பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகிய ஐந்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்து வலம் வருகின்றன. சூரியனும் சந்திரனும் ஐந்தில் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் புதன் உச்சம் பெற்று பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலுவாக வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்கில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருக்கிறார். ராகு கர்மஸ்தானத்திலும் லாபஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றும் இருக்கிறார். நிழல் கிரகமான ராகு கேது ஆகிய இரு கிரக நிலைகளும் வலுவிழக்க செய்யக்கூடிய நிகழ்வாக தான் சூரிய கிரகணம் தற்போது அமர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அது தனஸ்தானத்தில் குரு வலுவாக வீற்றிருக்கிறார். யோகஸ்தானத்தில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரிய கிரகணம் என்பது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய வேளையில் சூரியன், சந்திரன், பூமி என மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது நாம் வசிக்கும் பூமிக்கு சூரியனுடைய ஆற்றல் நேரடியாக வந்து கொண்டிருக்கும். ஆனால் அப்படி வராமல் நடுவில் சந்திரன் வந்து தடுக்கிறார். அப்படி தடுப்பதால் சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுகிறது. முழுமையாக சூரியனிடமிருந்து கிடைக்க வேண்டிய ஆற்றல் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு தான் சூரிய கிரகணம் என்று பார்க்கப்படுகிறது. எனவேதான் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் சூரியன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. நாம் இருக்கக்கூடிய இடத்திற்கு பூமி சூரியனிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பை தான் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இது சூரிய கிரகணம் என்றும், சந்திர கிரகணத்தின் போது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய வேளையில் பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவதால் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாகவே சந்திரன் சூரியனிடமிருந்து ஒளியை முழுமையாக வாங்கி அவற்றை அப்படியே பிரதிபலிப்பாருங்க. மிக பிரகாசமாக ஒளிரக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய சந்திரன் பூமியின் மீது சூரிய வெளிப்பட்டு பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவதால் சந்திரன் பிரகாசிக்கும் தன்மையை இழக்கிறார், மங்கலாக தோன்றுகிறார். அதனால்தான் சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் இறைவன் வலுவிழக்கும் வேலையாக பார்க்கப்படுவதால் தான் கிரகணத்தை முன்னிட்டு ஆலயங்கள் பூட்டப்படுகின்றன. அது மட்டுமல்லாது கிரகணம் நடைபெறக்கூடிய நேரம் என்பது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் கிரகணத்தின் போது சில விஷயங்களை நாம் செய்யாமல் சரியாக இருந்தாலே பல பிரச்சனைகள் நம்மளுடைய வாழ்வில் இருந்து விலகும். மேலும் குறிப்பாக என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது நிச்சயமாக சுபகாரியங்களை கிரகண நேரத்தில் துவங்கக்கூடாது. சுபகாரியங்களும் சுப வேலையும் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் நடத்துவது சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கலாம். எனவே சுபகாரியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் தேவை. அதோடு மட்டுமல்லாது இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் உறுதியாகவே மற்றவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. அது எதிர்மறையாக அமையலாம். அதோடு மட்டுமல்லாது கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தி செல்லக்கூடிய பணிகள் எதுவாக இருந்தாலும் அதை தவிர்ப்பது நல்லதாக அமையும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பயணங்களை மேற்கொள்வதை உறுதியாக தவிர்ப்பது நல்லது. புதிய பயணம் துவங்குவது, பயணிப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லதாக அமையும். தவிர்க்க முடியாத பயணம் என்றால் கிரகண தோஷத்தை நீக்கக்கூடிய வகையில் தற்பையை உடன் எடுத்து செல்வதால் கிரகண தோஷம் சற்று கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் சாதகமாக அமையலாம். இல்லை என்றால் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. எனவேதான் கிரகணம் நடைபெறக்கூடிய நேரங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே போன்று உணவு சமைத்தல், உணவு காய்கறிகளை வெட்டுதல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். உணவு சாப்பிடுதல், தண்ணீர் குடித்தல் போன்றவற்றையும் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய அழகை பேணி காக்கக்கூடிய வகையில் புதிதாக முகப்பொலிவுக்காக பல ட்ரீட்மெண்ட்களை எடுப்பது, பல முக்கிய பணிகளை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். குளித்தல், நகம் வெட்டுதல், முகம் முடி வெட்டுதல், பல் துவக்குதல் போன்ற பணிகளையும் நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். இந்த பணிகளை தவிர்ப்பதன் மூலம் நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் முழுக்க முழுக்க என்ன செய்ய வேண்டும் என்றால் ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும் என்பதால் வீட்டில் இருப்பதே சால சிறந்த ஒன்று அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வீட்டிலிருந்து இறைவனை நோக்கி மன்றாடுவதும் பல நல்ல காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று நேர்மறையான சிந்தனையுடன் இருப்பதும் நல்லது. அதே சமயம் தியானம் செய்யலாம். இரவு நேரம் என்பதால் ஓய்வெடுக்கலாம், பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் மற்ற நேரங்களில் வரும்போது பொதுவாகவே தியானம் செய்வது, உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நோக்கி மன்றாடுவது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும். எனவே இந்த வேளையில் இது போன்ற விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருங்க. முக்கியமாக சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பதை தவிர்த்து விட வேண்டும். சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம், பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் சூரிய கிரகணத்தை பார்க்கும்போது சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஆற்றல் என்பது அபரிவிதமான ஒன்று. எனவே கண்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. எனவே உறுதியாக சூரிய கிரகணத்தின் போது வெறும் கண்களால் பார்ப்பதை தவிர்த்திடுங்க. இயன்றவரை வெளியில் சுற்றாமல் இருப்பது நல்லதாக அமையும். அது மட்டுமல்லாது உறுதியாகவே கிரகணம் முடிந்ததற்கு பிறகு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு குளித்துவிட்டு கிரகண தோஷத்தை நீக்கக்கூடிய வகையில் வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் கலந்து வீடு முழுவதும் தெளியுங்கள். அப்போது கிரகண தோஷத்தினால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகுவதோடு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது அறிவியல் படியும் சில முக்கியமான கதிர்வீச்சுகள் உள்ளிட்டவை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே குழந்தைகள், கர்ப்பிணிகள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் இருந்தால் நிறைவான நன்மை கிடைக்கும். முற்றிலுமாக வெளியில் சுற்றுவதை தவிர்த்து வீட்டில் ஓய்வெடுப்பது சிறந்த அமைப்பையும் நற்பலன்களையும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாக கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இது போன்ற விஷயங்களை உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் கடைபிடிப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகுவதோடு நன்மை நிறைவாக கிடைப்பதோடு அடுத்தடுத்து பல வெற்றி வாய்ப்புகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக உங்களை தேடி வரும்.